ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு வந்து எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது இருக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்குலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூருக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு six eighty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் லேக்ஸ் வருங்க. த்ரீ பெட்ரூம் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பர்குலா டிசைன் போட்டு ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளே இப்போ வந்து டைல்ஸ் ஒர்க் போயிட்டுருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபுல் வீடியோ கூடிய சீக்கிரத்தில் சேனலில் போடுவேன், செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப நியர்பை, அனகாபுத்தூர்லேருந்து ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாப்லேருந்து இது வந்து ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் ஃபுல் வீடியோ எல்லாம் வந்து உங்களை சந்தி-